ஹாய் மக்களே, எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். எப்படியெல்லாம் அநாகரிகமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்கி இன்று அண்ணாமலை பேசியிருக்கிறார்.
டிவிகே சினிமா ஷூட்டிங் உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய்.
இன்று அப்படிங்கிறத விட நேற்று இரவு நடைபெற்ற ஒரு ப்ரெஸ் மீட் அவர் பேசியிருக்கிறாரு. என்ன, நேற்று கூட நம்ம வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம்னா, இரண்டு அரசிற்கும் பாதகமே இல்லாமல் ரெண்டு சைடும் ஒரு ஸ்டேபிளாக தான் பேசியிருந்தோம். யார் மேலேயும் தப்பு சொல்லி பேசலை, எதுவுமே பேசலை. அப்படி இருக்கிற பட்சத்துலையும் இன்றைக்கு டிவிகே அப்படிங்கிற ஒரு கட்சியை குறிப்பிட்டு அண்ணாமலை அவர்கள் அவ்வளவு பேசியிருக்கிறாரு. அரசியலுக்கு வரணும்னா இந்த நேரத்தில் தான் வரணும், இந்த காலத்தில் தான் வரணும்னு எதுவுமே கிடையாது. எப்போ தோணுதோ அது ஒரு குடிமகனுடைய உரிமையாக நான் பார்க்குறேன். இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு படித்தவர் போலேயே ஃபஸ்ட்டு பேசலை. ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்களை எவ்வளோக்கு எவ்வளோ கீழ்த்தரமாக பேச முடியுமோ பேசியிருக்கிறாரு. ஒரு முதலமைச்சரை பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு புதிதாக தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவரை பேசியிருக்கிறாரு. என்ன பேசிட்டாரு? இவங்களை இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்களை பேசினவங்களை கூட விட்டுருவோம், எதிர்கட்சின்ட்டு போயிடும். இன்னொரு விஷயம், தளபதி அவர்களை இவர் எப்படி பேசலாம் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. இன்றைக்கு வந்து நான் சத்தியமாக சொல்கிறேங்க, இவர் இப்படி பேசுனதுக்கு தேவைக்க அறிக்கை வெளியிடலாம். அண்ணாமலை சித்தப்பா அங்கிட்டு போய் நக்கப்பான்ட்டு கவிதை தேவைக்க அறிக்கை விடலாம். ஏனென்றால் முன்னாடி தளபதி விஜய் வந்துட்டு ஒரு நடிகர், அவர் வந்து பல பேரோட இடுப்பை கிள்ளி ஆடி இருக்கிறாரு. அவரை மாதிரி நான் ஒன்றும் இடுப்பை கிள்ளிட்டு வந்து இங்கே நின்னியவன் கிடையாது அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு.
டிவிகே சினிமா ஷூட்டிங் உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய்.
இன்றைக்கு அண்ணாமலை அவருடைய பண்டைய காலத்தை எடுத்து பார்க்கும் பொழுது அவர் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணி ஐபிஎஸ்ஸாக இருந்தவர் அப்படின்ட்டு தெரிய வருது. அப்போ முப்பது வயசில் அண்ணாமலை அவர்கள் எங்கே போனார் அப்படின்ட்டு நான் கேட்கேன். அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு அண்ணாமலை. நேற்றைய தினம் அண்ணாமலை அவர்கள் என்ன கேள்வி எழுப்பியிருந்தார்னா, முப்பது வயசுல விஜய் எங்கே போனார்? முப்பது வயசுல அரசியலுக்கு வர வேண்டியதானே, அப்பவும் அரசியல் சாக்கடையாக தானே இருந்துச்சு, இப்போ மட்டும் தான் அவருக்கு சாக்கடை கண்ணுக்கு தெரியுதோ, வயசானோடனே நம்மளுக்கு படம் நடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுட்டு இப்போ அரசியலுக்கு வந்து இங்கே மக்களை காக்கா பிடிக்கலான்ட்டு வாராருன்ட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. அதே கருத்து தான் உங்களுக்கும். முப்பது வயசுல நீங்கள் எங்கே போனீங்க? நீங்கள் இன்னைக்கு பாஜகவில் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சியுடைய தலைவர் ஆயிட்டீங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி நீங்கள் அரசியலை கரைச்சி குடிச்சவர் ஆயிட முடியாது. நீங்கள் எத்தனை வயசில் அரசியலுக்கு வந்தீங்க சொல்லுங்கள்? ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தவர் தானே நீங்கள். இன்றைக்கு நீங்கள் அரசியலுக்கு வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஒரு மாநிலத்துடைய தலைவராக இருக்கிறீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது? இன்றைக்கு புதிதாக கட்சி தொடங்கி ஒரு ஒரு வருடமோ ஆயிருக்கக்கூடிய ஒரு கட்சியை நீங்கள் சாடும் பொழுது, நீங்கள் பல வருடங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கட்சியில் நீங்கள் இணைந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு புதிய நபர் தானே. இன்றைக்கு எனக்கு தெரிஞ்ச அண்ணாமலை அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதில் பாஜகவில் இணைஞ்சார் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இணைஞ்சு இன்னைக்கு இப்படி ஒரு பேச்சை பேசியிருக்கிறார், அதுலேயும் அடாவடியாக பேசியிருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகம் டீசென்ட் அப்ரோச் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு இவர் அநாகரிகமான பேச்சில் நம்பர் ஒன்னாக இருக்கிறாரு. இவர் வந்து இந்த வார்த்தை எப்படிங்க சொல்லலாம்? மக்களே நீங்களே சொல்லுங்கள். அண்ணாமலை பேசுகிறாருங்க நின்றுக்கிட்டு இன்றைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பல பேருடைய நடிகைகளுடைய இடுப்பை கிள்ளிக்கிட்டு ஆடிக்கிட்டு வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறவர் தான் விஜய். அவர் எங்களை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டிருக்கிறாரு. டாஸ்மார்க் பற்றி விஜய் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்றைக்கு படங்கள்லையும் பாடல்கள்லையும் சிகரெட் குடிச்சுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு அப்படி தான் விஜய் அவர்கள் படம் நடிச்சிருக்காரு. அப்படிங்கிற பட்சத்தில் இவர் டாஸ்மார்க் பற்றி பேசுவதற்கு இவருக்கு என்ன அருகதை இருக்குது, என்ன தகுதி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்றைக்கு டாஸ்மார்க் பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதியும் அருகதையும் தேவையில்லை. ஒரு நல்ல குடிமகனாக நாட்டை திருத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருப்பவன் கட்டாயம் பேசலாம். அதே மாதிரி இந்த நடிகைகளுடைய இடுப்பை கிள்ளி ஆடி இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கருத்து இன்றைக்கு உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய குஷ்பு மேடம் யார் கூடலாம் ஆடி இருக்கிறாங்க எல்லாமே எல்லாருக்கும் தெரியும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஏன்னா அவர் பேசிட்டார்ல, நம்மளும் பேசணும்ல. அதே போல் அண்ணாமலை அவர்கள் அவருடைய முப்பதாவது வயதில் என்ன பண்ணிட்டு இருந்தார்? ஒரு போலீஸ் ஆஃபீஸராக தானே இருந்தார். ஏன் முப்பதாவது வயதில் அவரை சொன்ன மாதிரி நீங்களே அரசியலில் வந்திருக்கலாமே, ஏன் வரல? இன்றைக்கு அவருக்கு நாற்பது வயதிற்கு மேலே ஆகும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இன்றைக்கு நாற்பதாவது வயதில் வந்துக்கிட்டு குவா குவா ஆறுன்னு கத்திட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு என்னதான் அவர் கத்தினாலும் கதறினாலும் சரி, தமிழகத்தில் பாஜக வரவே வராது, தமிழகத்தில் தாமரை மலரவே மலராது. இதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. என்னைக்காவது பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிச்சிட்டாங்கன்னா அன்னைக்கு என்கிட்ட வந்து கேளுங்க, சத்தியமாக பிடிக்க வாய்ப்பே கிடையாது. பல பேரையும் திசை திருப்பும் முயற்சியில் அண்ணாமலை இருக்கார். என்ன விஜய் வந்துட்டாரே, இளைஞர்கள் ஓட்டெல்லாம் எடுத்துக்கிடுவாரோ அப்படிங்கிற பயத்தில் அப்படியே வாய் கொளறுது அவருக்கு, அப்படியே பேசிக்கிட்டே போகிறாரு. இன்றைக்கு உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய குஷ்பு மேடமை நீங்கள் நினச்சி பார்த்துருந்தீங்கன்னா அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லியிருக்க மாட்டீங்க. படங்களை ஒப்பிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. படத்தில் நடக்கிறதும் இங்கே நிஜத்தில் நடக்கிறதும் உண்மை கிடையாது. படம் வேற, இங்கே ரியல் லைஃப் வேற. படத்தில் அவர் அப்படி குடிச்சிட்டு நடிச்சிட்டாரு அப்படிங்கிற காரணத்துக்காண்டி மாஸ்டர் படத்தில் விஜயோடைய கேரக்டர் என்னன்னு கேட்டிருக்காரு. அப்போ நானும் சொல்லவா, மாஸ்டர் படத்தில் விஜயோடைய கேரக்டர் குடிகார பைய கேரக்டராகவே இருந்துட்டு போட்டுமே. இன்றைக்கு சர்க்கார் அப்படிங்கிற ஒரு படத்தை நீங்கள் பார்த்துருக்கலையா அண்ணாமலை அவர்களே? சர்க்காரில் விஜயோடைய கேரக்டர் தெரியுமா? அவர் எப்படி வளர்ந்தாரு தெரியுமா? இன்றைக்கு அடுத்து வரக்கூடிய ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு படம் வருது. அந்த படத்தில் விஜயோடைய கேரக்டர் தெரியுமா? அவர் எப்படி பேச போகிறார், எப்படி நடிக்க போகிறாருன்னு தெரியுமா? இன்றைக்கு ஒரு படத்தில் முதலமைச்சராக விஜய் நடிக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் படத்தில் முதலமைச்சராக நடிச்சிருக்காரு, நேர்லேயும் முதலமைச்சர் ஆயிடுவாருன்ட்டு உங்களால் சொல்ல முடியுமா? இப்போ மூடிக்கிட்டு போயிருவீங்கல்ல. படத்தில் குடிச்சிட்டாராம், அதே மாதிரி நேர்லேயும் அவர் குடிப்பாராம், அதனால் டாஸ்மாக்கை பற்றி பேசுறதுக்கு அவருக்கு தகுதியே இல்லைன்னு சொல்கிறதுக்கு அண்ணாமலைக்கு தகுதி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கு விஜய் அவர்கள் புதுசு என்றால் அண்ணாமலையும் எங்களுக்கு புதுசு தான். ஏன்னு கேளுங்க, ஒரு பல வருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் அவர் இணைந்து விட்டார், தலைவர் ஆயிட்டாருங்கிற பட்சத்தில் பழைய ஆளுன்னு ஆயிராது, அவர் புதுசு தான். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபதுல தான் சேர்ந்திருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம்தான் ஆயிருக்கு. இத்தனைக்கும் ஒரு சீட்டு கூட அவர் ஜெயிக்கல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கணும் அப்படின்ட்டு நான் பார்க்க. இன்றைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை அமைச்சர் ரகுபதியை ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பேசுகிறது போலவா நீங்கள் பேசியிருக்கிறீங்க? விஜய் அவர்களுடைய பாஸ்ட்டை நீங்கள் இழுத்தீங்க, அதனால் உங்களுடைய பாஸ்ட்டை நான் இழுக்கிறேன். ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்த நீங்கள் எப்படி எப்படி அப்ரோச் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும், அப்படி எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணீங்களா? நேற்று இரவு நீங்கள் பேசின தத்துவங்கள்லாம் செம கரெக்டு. ஒரு ஆறு மணிக்கு மேலே பெண்களை நீங்கள் எப்படி சிறை பிடிச்சி வச்சிருக்கான்னு கேட்டீங்க, அதெல்லாம் ஓகே. எட்டரைக்கு வந்து நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் ஓகே. நீங்கள் மூணு கொல்கத்தா ஃப்ளைட்டை மிஸ் மிஸ் பண்ணிட்டீங்க அந்த காவல்துறையினால, உங்களை சிறை பிடிச்சி வச்சதுனால, இதெல்லாம் ஓகே. ஆனால் ஒரு அமைச்சர், ஒரு மந்திரியாக இருக்கக்கூடியவரை எப்படி அணுகணும் அப்படிங்கிற ஒரு அப்ரோச் உங்களுக்கு தெரியும். அப்படிங்கும்போது ஒரு டீசென்ட் அப்ரோச் இல்லாமல் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்ருக்கீங்க, அளந்து விட்ருக்கீங்க. இன்றைக்கு நீங்கள் நாற்பதாயிரம் கோடி வரை ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க, ஆயிரம் கோடி ரூபாய் ஊழலுக்கான சாட்சிகள் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறீங்க. அதே மாதிரி ரிப்போர்ட்டர், அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி எழுப்புனாங்க, டெல்லியில் இப்படி நடந்திருக்கு. இல்லை இல்லை டெல்லியை பேசாதீங்க, நம்ம தமிழ்நாட்டில் பேசுங்க. ஐயா, நீங்கள் தமிழ்நாட்டில் எதுக்கு இங்கே பேசிகிட்டு இருக்கீங்க? எப்படியாவது பிச்சை எடுத்து ஓட்டை வாங்கி ஆட்சியில் அமரணும் தானே பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இவ்வளோ தப்பு நடக்கே, அங்கெல்லாம் நீங்கள் என்ன பிடுங்கிட்டு இருந்தீங்க? அப்போ தமிழ்நாட்டை உங்கள் கையில் கொடுத்தா நீங்கள் அந்த நாட்டை மாதிரி தானே இங்கேயும் ஆக்கி வச்சுருப்பீங்க அப்படிங்கிறது தான் இங்கே மக்களுடைய சிந்தனையாகவும் கேள்வியாகவும் இருக்க வேண்டும். ஏன்னா இன்றைக்கு மணிப்பூர் பார்க்கும் பொழுது ஒன்றாம் நம்பர் ஒரு அது சொல்லக்கூட வர மாட்டேங்குது, மோசமான இடம்னா அது மணிப்பூர் தான். அதை ஆண்டுகிட்டு இருக்கிறது யார்? பாஜக. இதே இதே தமிழ்நாட்டையும் உங்கள் கையில் கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்கிற பயம் எங்களுக்கு இருக்குது. நீங்கள் அப்படி சொல்ல முடியாது, நீங்கள் வந்து டெல்லியை பேசாதீங்க, இன்றைக்கி தமிழ்நாட்டில் பிரச்சனை நடக்கு, தமிழ்நாட்டை பேசுங்கன்ட்டு. நாளை நீங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சியில் அமரும் பொழுது நீங்கள் என்ன வேணால் செய்ய தயாராக இருப்பீங்கன்ட்டு எங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ தமிழ்நாட்டை உங்கள் கையில் கொடுக்கறதுக்கு மக்கள் விரும்ப மாட்டாங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். மக்களே, உங்களுடைய கருத்தை கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் நம்ம பயணத்தில் நீங்கள் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நேற்றைய தினம் பாஜக அரசு அரசியல் தீவிர அரசியலில் இறந்திருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருதில்ல, அரசியலில் இறங்கணும்ல, களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும்ல. ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துக்கிட்டு இருந்தால் எப்படி முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கி வேலை பார்க்கறதெல்லாம் சரிதான். அதே மாதிரி இன்னும் பல விஷயங்கள் அவர் வெளியிட்டிருக்காரு. நாங்கள் வந்து முதலமைச்சர் வீடனாலும் முற்றுகையிடுவோம், தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடுவோம், டாஸ்மார்க்குடைய தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் அப்படின்ட்டு பல இதை சொல்லியிருக்காரு. இன்னும் வர்ற காலங்கள்லாம் கொஞ்சம் சூடுபிடி காலமாக தான் இருக்கும். வெயிலையும் சொல்கிறேன், அரசியல்லையும் சொல்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. சுட சுட உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். Tata, bye bye.